எவ்வளவு ஆச்சரியமான விஷயம் பாருங்கள். ராமபிரான் தன் கையால் தன்னுடைய ஒரு விக்கிரகம் திருமேனியை வடித்தான். இந்த உலகத்திலே கஷ்டங்கள் வரும், இன்ப துன்பங்கள் வரும், மான அவமானம் வரும். அதை சகித்து கொண்டு இங்கே வாழ்ந்து காட்டி ஜெயிக்கிறானே அவன்தான் உண்மையான வீரனை ஒழிய தப்பிச்சு ஓடுறதுங்கிறது இதுக்கு ரெமடி கிடையாதுங்கிறான் கண்ணபிரான். எம்பெருமான் வந்து நம்மாழ்வாரோடு சேர்ந்த போது ஆக என்ன தேடி இறைவன் வந்தானேன்னு ஆழ்வார் எவ்வளவு மகிழ்ந்தாரோ, அதை விட ஆழ்வார் அடியனுக்கு கிடைத்தாரே, இப்படி ஒரு ஜீவாத்மா, இப்படி ஒரு பக்தர் கிடைத்தாரே, இவரை அனுபவிக்கிற பாக்கியம் எனக்கு கிடைச்சதேன்னு ஆழ்வார பெருமாள் நன்னா அனுபவிச்சு அதனாலதான் இப்படி ஒளியோடு பகவான் விளங்குகிறார்.
1000 namangal 1000 கதைகள் தினமும் காலை 7 மணிக்கு காணத் தவறாதீர்கள்.
1000 namangal 1000 கதைகள். Title sponsor Poorna Pooja oil. இப்பொழுது பூர்ணா பூஜா ஆயில் வாங்கினால் அழகிய கலர் அகல் விளக்கு இலவசம். கோ ஸ்பான்சர் கோபுரம் மஞ்சள் தூள் மற்றும் குங்குமம். அசோசியேட் ஸ்பான்சர் மெட்வே ஹாஸ்பிட்டல்ஸ், மருத்துவத்தில் மனிதம்.